நம்ம இனியா இருந்துக்கிட்டு யாழினியை பார்க்கறதுக்காக இப்போது ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போது யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போகிறதுக்காக ரெடியாக இருந்துகிட்ருக்காங்க. இப்போது நம்ம யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது கொஞ்சம் வந்து யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாழினியோட குழந்தைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்தது, யாழினியோட வயிற்றுல குழந்தையே இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கும் வருத்தம் தான். வேறு வழி இல்லாமல் விக்ரம் கிட்ட சண்டை போட்டு அவரை வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சமாதானப்படுத்தி இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துக்க வச்சுட்டாங்க. அதாவது நம்ம குழந்தை எங்கே இருந்தாலும் சந்தோஷமாகவும், அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் உயிரோடையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது நம்மக்கிட்ட இருந்தால் என்ன, இல்லை நம்ம அதாவது என்னோட அக்கா கிட்டேயும் உங்கள் தம்பிக்கிட்டையும் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி புரிய வச்சு அவங்கள ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்திடுறாங்க. இப்போது ஹாஸ்பிட்டல்லேருந்து நம்ம கௌரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இனியா, இவங்க எல்லாருமே வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழினியையும் இளங்கோவியும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அதாவது ஆளாளுக்கு தனித்தனியாக தான் வீட்டுக்குள்ளே என்ட்ரு கொடுக்குறாங்க. ஆனால் கடைசியில் இந்த அமுதாவோட சுயரூபம் என்ன, அது மட்டும் இல்லாமல் நம்ம யாழினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குழந்தை வந்து கலைஞ்சது அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு தெரிய வருது. இந்த அமுதா இருந்துக்கிட்டு அந்த மாயா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருக்கா. நீ என்ன தான் மருந்து வாங்கி கொடுத்தேன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, அந்த மருந்து வேலையும் செய்யல, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த மாயாவோட முகத்தில் காரி துப்பிட்டு இருக்கிறத இப்போது நம்ம இனியா பார்த்து பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம யாழினியை இளங்கோ கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா யாழினியையும் இளங்கோவையும் பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னடா அது இவங்க முகத்துக்குள்ள, அதாவது நேற்று கௌரி நம்ம அண்ணியோட முகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமும் இல்லாமல் இருந்துச்சு, அதே மாதிரி துக்கமும் இல்லாமல் இருந்துச்சு. இவங்களோட முகத்துலையும் அதே மாதிரி இருக்கே, என்னவா இருக்கும், இவங்க நம்மக்கிட்ட ஏதாச்சும் மறைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சுறாங்க. இல்லை இல்லை சேச்சே அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா மறைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்நேரத்துக்கு யாழினியோட வயிற்றுல இருக்க கரு கலைஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீனை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அப்போது எதுவுமே நடக்கலை. உடனடியாக இந்த மாயாவுக்கு ஃபோன் பண்ணோம் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது தான் மாயாவே வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிடறா. அந்த ஒரு டைமில் குடுகுடுன்னு ஓடி போய் வீட்டுக்கு பின்னாடி சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா பேசிகிட்டு இருக்கா. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா இருந்துட்டு எதுக்காக அமுதா சித்தி இவ்வளோ வேகமாக வர்றாங்க, அப்படி யாரோட ஃபோன் கால் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போய் பார்க்கும்போது தான் என்னம்மா நீ வந்து பார்த்தீங்கன்னா இது வாங்கி கொடுத்த, அது மட்டும் இல்லாமல் அந்த ஆள் சொன்னதை பார்த்தா அந்த யாழினி வந்து பார்த்தீங்கன்னா அதை சாப்பிட்டதுக்கப்புறமா வயிற்றுல இருக்க குழந்தை எல்லாமே காணாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சா. ஆனால் இங்கே எல்லாமே தலைகீழ நடந்துட்டு இருக்கு. யாழினி என்னடான்னா அந்த பாயாசத்தை எல்லாத்தையுமே சாப்பிட்ருக்கா, ஆனால் அவளுக்கு ஒன்றுமே ஆகலை. அப்படி என்னதான் விஷத்தை வந்து வாங்கி கொடுத்த அப்படி இப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிகிட்டு இருக்கா. இதை கேட்ட இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான அதிர்ச்சி. அப்போது யாழினி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கர்ப்பம் கலைஞ்சதுக்கான காரணம் அவள் கீழே விழுந்து வயிற்றுல அடிபட்டதெல்லாம் கிடையாது, அது ஒரு சாக்கு மட்டும்தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம யாழினி சாப்பிட்ட அந்த பாயாசத்தில் தான் விஷயமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் இப்போது ஓப்பனாக இந்த அமுதாவை அட்டாக் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி அட்டாக் பண்ணால் யாழினி வயிற்றுல குழந்தை இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிடும். அப்படின்றதுனால இந்த அமுதாவோட முகத்திரையை கிழிச்சு இந்த வீட்டை விட்டு விரட்டுறதுக்கு நம்ம இனியா இப்போ தயாராக போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.